ஸ்ரீகுரு பியோ நமஹ பொதுவாக கோவில்கள்ல நிறைய நான் பிரசன்னம் பார்க்கும் பொழுது நைவேத்திய லோபம் அப்படின்னு ஒண்ணு காட்டுறது நைவேத்திய லோபம்னா சுவாமிக்கு கொடுக்கக்கூடிய நைவேத்தியங்கள் வந்து சுவாமி முழுசா ஏத்துக்கல அப்படின்னு ஒரு பாவம் பிரசன்னத்துல சுட்டி காட்டுறது இரண்டாம் பாவம் லகு நைவேத்தியத்தை குறிக்கக்கூடிய பாவம் சோழி பிரசன்னத்துல எட்டாம் பாவம் படையல்களை குறிப்பிடக்கூடிய ஒரு பாவமாக இருக்கு பத்தாம் பாவம் திருவிழாக்களை நடத்தக்கூடிய ஒரு பாவமாகும் பதினோராம் இடம் கோவிலுக்கு உண்டான லாபஸ்தானத்தை குறிப்பிட கூடக்கூடிய நாலாம் பாவம் அதில் இருக்கக்கூடிய இடங்கள் சுத்தம் அமைப்புகளை குறிப்பிடக்கூடிய பரிவார தேவங்களுக்கு குறிப்பிட பாவம் நாலாம் பாவம் ஐந்தாம் பாவம் மந்திரோபதேசம் மந்திர உச்சாரணங்கள் எப்படி இருக்கு குறிப்பிடக்கூடிய பாவமாகும் இப்படி இருக்கு பிரசனைகளுக்கு அப்போ இந்த இரண்டாம் பாவம் லக்னத்துக்கு சோழி பிரசன லக்னத்துக்கு இரண்டாம் பாவத்தை பார்க்கும்போது இன்னைக்கு இரண்டாம் அடிப்படையில் நிறைய கோவில்களில் வரக்கூடிய பிரச்சனை நெய்வேத்திய லோபம் நெய்வேத்திய லோபம் அப்படின்னா நைவேத்தியம் சரிவர இல்லை அப்படின்னு இருக்கு அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா நாங்கள் ஒரு பூசாரியை நியமிச்சிருக்கோம் இது பொதுவாக இந்த கோவில் இல்லை பொதுவா நாங்கள் ஒரு பூசாரியை நியமிச்சிருக்கோம் அவர் வந்து டெய்லி சுத்தன்னமோ சக்கர பொம்மலோ போட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு தான் இருக்காங்க ரெகுலராக கொண்டு வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க அப்போ அதை டீப்பாக பல கோவில்களில் பார்த்து பார்த்து ஏன் இந்த நெய்வேத்திய லோகங்கள் வந்து இந்த கோவில்களில் அதிகமாக இருக்கு சாமிக்கு சரியாக ஆகாரம் கிடைக்கிறது இல்லை சாமிக்கு சரியாக நைவேத்தியம் இல்லாததுனால அருள்பாளிக்கும் சக்தி குறையும் எப்போவுமே சாமிக்கு நைவேத்தியம் சிறப்பாக இருந்தால் அருள்பாளிக்கும் சக்தி சிறப்பாக இருக்கும் நைவேத்தியத்தில் லோபம் ஏற்பட்டால் லோபம்னா குறைவு ஏற்பட்டால் சுவாமியினுடைய அருள்வாளிக்கும் தன்மை குறையும் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த கோவில் சம்பந்தப்பட்ட வழிபாட்டுக்காரங்களுக்கு வழி போன்ற அல்சர் போன்ற பிரச்சனை வரும் சாப்பாட்டுக்கு பிரச்சனை வரும் சாப்பிட சத்து உடம்புல ஏறாது கோவிலுக்கு என்னவோ அது அந்த வழிபாடு பண்ணக்கூடிய பக்தர்களுக்கு அப்படியே வரும் அப்ப நிம்மதியே சாப்பிட முடியாது சாப்பிட்டா தீரணமாகாது இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும் அருள்பாலிக்கும் தன்மை குறையும் நம்ம ஒரு ஒரு ஆள் நம்ம தெம்பா இருந்தால் இருந்தது பல வேலையை பார்க்க முடியும் அது மாதிரி சுவாமிக்கு நேவேத்தியம் அதற்குடைய அனுகிரகத்தினுடைய தன்மைக்கு தகுந்தாற் போல நேமதியம் இருக்கணும் அப்போ அது ஊர் கிராமத்து தெய்வத்தினுடைய ரூபத்துக்கு தகுந்தா போல நேமதியம் இருக்கணும் கணபதினா அதுக்கு ஒரு விதமான தன்மையான நைவேத்தியங்கள் ஊர் காவல் தெய்வங்கள் சுடலை மாட சாமி அம்பாள் போன்றதுக்கு அதுக்கு ஒரு விதமான நைவேத்தியங்கள் அப்படின்னா அந்த சத்துவ ரஜோ தாமச குண தேவதைகளினுடைய தன்மைக்கு தகுந்தாற் போல சத்வகுண ரஜோகுண தாமச குணம் கொண்ட உணவு பதார்த்தங்கள் அதற்குண்டான அளவுகள் கொடுக்கப்பட வேண்டும்ங்கிறது சாஸ்திரம் இது நமக்கு பார்க்கும் பொழுது நிறைய நெவேத்திய லோபங்கள் வந்தது இது எப்படின்னா அந்த நேவீத்திய லோபங்கள் நிறைய கோவில்களில் வருது என்ன பிரச்சனை பொதுவாக நிறைய கோயிலில் பூசாரியே கிடைக்கிறது இல்லை குறைந்த சம்பளத்துக்கு கோயில் பூஜைக்கு வரக்கூடியவங்க நிறைய கிராமங்களில் இந்த பிரச்சனை இருக்கு அப்போ ஏன் இந்த நேவத்திய லோபங்கள் வருதுன்னு நிறைய பார்க்கும் பொழுது கோவிலுக்குள்ளேயே மடப்பள்ளி வச்சு நேவத்தியம் பண்ணி கொடுக்கக்கூடிய சுவாமிக்கு இந்த பிரச்சனை வரல பட் ஒரே ஒரு நபர் பூசாரி ஒரு நாலு கோவிலுக்கு பூஜை பண்றார் அப்படிங்கும்போது அவர் வீட்டிலிருந்து தயார் பண்ணி அந்த சுத்தமாக தான் அவர் தயார் பண்ணுவார் அவரை எந்த குறையும் சொல்ல முடியாது அவர் சுத்தமாக தயார் பண்ணி கொண்டு போய் வண்டியில் ஒரு பைக்கில் போயிட்டு வரார் இல்லை ஒரு சைக்கிளில் போயிட்டு பொழுது அந்த நேவேந்தியம் வந்து தெரு வழியாக காட்டு வழியாக வழியாக போகும்போது சில தேவதைகள் பசியோட அந்த இடங்களில் இவர் வர வரக்கூடிய இடங்களில் அவர் பசியோடு இருக்கக்கூடிய சில தேவதைகளானது இந்த நேவேத்தியத்தை ஆகர்ஷிச்சிருக்கு இந்த நேவதியத்தை ஆக்கர்ஷித்து அது சாப்பிட்ருது அது சாப்பிட்டோம்னா இந்த சக்கையை தான் கொண்டு போய் அவர் கோவிலில் கொண்டு போய் நேவத்தியம் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த சுவாமி அந்த நேவத்தியத்தை ஏற்றுக்கொள்வதில்லை நீ கொண்டு போய் வச்சு கைய காட்டினாலும் அது ஏற்காது ஏன் ஏற்காதுன்னா அது ஏற்கனவே இன்னொரு துர்தே துர்தேவதையோ நல்ல தேவதையோ ஏதோ ஒரு தேவதையை சாப்பிட்ருக்கு அதுல உள்ள சேஷம் அப்படின்னு பேர் இன்னொரு தேவதையினுடைய சேஷமானது இன்னொரு தேவதை ஏற்காது அதனால அந்த சாமி பட்னி இருக்கக்கூடிய நிலைமையிலேயே இருக்கு தான் அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா உங்களுக்கு மடப்பள்ளி கோவில்ல வச்சு அங்க வச்சே ஒரு சிலிண்டரோ விறகோ ஏதோ வச்சு ஒரு ஒரு டம்ளர் அரிசியை போட்டு சமைச்சு பொங்கி அங்க சாமிக்கு படைச்சால் ரொம்ப உத்தமம் இல்லாத பட்சத்துல வெற்றிலை பார்த்து பழம் யாக இருந்தால் எந்த விதமான லோகமும் வராது அதேமாதிரி அவள் பொறிகடலை சேர்ந்து போதும் எந்த விதமான லோபம் வராது டெய்லி ஒரு தேங்காய் உடச்சு நேவதியம் பண்ணாலும் எந்த விதமான லோபம் வராது அப்படிங்கிற ஒரு பொதுவான விதியை இந்த வீடியோ மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா எல்லா கோவில்களையும் வெளியில் நாலஞ்சு கோவில்கள் பார்த்துட்டு ஒரு பூசாரி சுற்றி வந்து நேவத்தியம் பண்ணக்கூடிய கோவில்களில் இந்த பிரச்சனை உறுதியாகன முறையில் இருக்குது சாமிக்கு போக வேண்டிய நேவதியும் சரியாக போகாமல் இருக்குது அப்போ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டாலும் ஒன்றும் கோவிலில் தயாரிக்க முடியாவிட்டாலும் மடப்பள்ளியில் நைவேத்திய பிரசாதங்கள் போட முடியாட்டாலும் வெற்றிலை பாக்கு பழம் தேங்காய் பூ அவள் பொறி கிடல இதை நீங்க பிரதானமான நைவதியமாக வைச்சு கொள்ளும் வைத்துக் கொள்ளும் பொழுது அந்த சுவாமிக்கு உண்டான நைவேத்தியங்கள் இதுவே போதுமானதாக இருந்து உங்களுக்கு அருள்வாளிக்கும் தன்மை சிறப்பாக இருக்கும் கும்பிடக்கூடிய பக்தர்களுக்கும் நோய் நொடி இல்லாமல் சாப்பாடு நல்லபடியா கிடைக்கும் அதனால உங்களுக்கு அனுகிரகங்கள் நல்லா இருக்கும் தெய்வ அனுகிரகம் சிறப்பாக இருக்கிறது மூலமாக ஊர் சேமமாக இருக்கும்ங்கிறத இதன் வாயிலாக நான் சொல்லிக்கிறேன் இது ஒரு பிரசன்ன அனுபவம் வசனம் பார்க்கணும்னு விரும்பும் இருக்கக்கூடிய நபர்கள் கோவிலுக்கோ வீட்டுக்கோ என்னை தொடர்பு கொள்ளலாம் நன்றி வணக்கம்